Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான சாக்லேட் ப்ரௌனிஸ் ஈஸியாக கப்பில் என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
Subscribe Grandma Child Kitchen.
ஃபஸ்ட்டுக்கு தேவையான ஃபிஃப்டி கிராம்ஸ் பட்டரை மெல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். அடுத்ததாக ஹண்ட்ரட் கிராம்ஸ் டார்க் சாக்லேட்டோட மெல்ட் பண்ணி எடுத்த பட்டரையும் சேர்த்து சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகும் வரைக்கும் மிக்ஸ் பண்ணி கொள்ளலாம். இனி பவுல் ஒன்றில் செவன்டி ஃபைவ் கிராம்ஸ் பவுடர் சுகரோட ஒரு முட்டையையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி கொள்ளணும். சுகரும் முட்டையும் சேர்ந்து நல்லா பீட் ஆனதும் இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். வெனிலா சேர்த்து லைட்டாக பீட் பண்ணின பிறகு தேவையான ட்ரை இன்க்ரீடியன்ஸை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். ஃபிஃப்டி கிராம்ஸ் ஆல் பர்பஸ் ஃப்ளாரோட டென் கிராம்ஸ் கொக்கோ பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், இதோட ஒரு பிஞ்ச் உப்பு தூளையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக மெல்ட் பண்ணி எடுத்த டார்க் சாக்லேட்டை பீட் பண்ணின எக் மிக்சரோட சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுவோம். ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி எடுத்த ட்ரை இன்க்ரீடியன்ஸையும் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு ப்ரௌனி மிக்சரை அலுமினியம் ஃபொயில் கப்ஸில் ஊற்றி எடுத்துக்கொள்கிறேன்.
இதோட ஃபிஃப்டி கிராம்ஸ் டார்க் சாக்லேட்டை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்து ஒவ்வொரு கப்பிலையும் சேர்த்து கொள்கிறேன். எல்லா கப்ஸ்லையும் ஈக்குவலாக ஆட் பண்ணணுமன்றதால் நான் மாவை மிக்ஸ் பண்ணும்போது சேர்த்து கொள்ள இல்லை, தனித்தனியாக கப்பில் சேர்த்துருக்கிறேன். மேலால் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த வால்நட்ஸையும் சேர்த்து கொள்வோம். இதே போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த கொஞ்சம் கேஷவ் நட்ஸையும் மேலால் சேர்த்து கொள்ளலாம். இனி இதை பேக் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஏர் ஃப்ரையரில் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் டுவெல் மினிட்ஸுக்கு வச்சு பேக் பண்ணி கொள்கிறேன். அவன் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ப்ரீ ஹீட்டட் அவனில் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான சாக்லேட் ப்ரௌனிஸ் ஈஸியாக கப்ஸில் ரெடி ஆயிட்டுது. இதை சாக்லேட்டோடையும் நட்ஸோடையும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.